Hi friends, நான் உங்கள் சேலம் கருங்கல்பட்டி கோபிநாத். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஃபார்மில் ஒரு வெள்ளை பொன்றத்தில் ஒரு சேவல் வந்திருக்கு. பட்டா தாங்க. முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் பட்டா தான். நல்லா ஹைட்டு பெருவெட்டு சைஸோடு இருக்கும். சரிங்களா? அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து கிளிமூக்கு கோழி வளர்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனல் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் பட்டா தாங்க. சரி, நல்லா உயரம் இருக்கும், நல்லா ஹைட்டு பெருவெட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா ஹைட்டு பெருவெட்டோடு இருக்குது. பூ மத்து பூ தான். கால் விரல் பெண்டு ரெக்க கம்ப்ளைண்ட்லாம் கிடையாதுங்க. வால்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா டெம்பர் வால், விரிப்பு கம்மி தான். வால் விரிப்பு கம்மி தான். ஆனால் வால் எல்லாமே டியூப்பில் இருக்குது. ஆமாம், இப்போ தான் சேவல் கூவிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் கூவ முக்குது. அப்படியே ப்ரீடிங்க்கும் ரெடியாக தான் இருக்குது. ஆனால் இப்போ நான் ஒன்றும் ப்ரீடிங் போடல. நல்லாயிருக்கும் இந்த பட்டா வந்துட்டு விற்பனை பதிவு தான் இது. சரிங்களா? வேணுங்கிறீங்க கால் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சேஃபாக அனுப்புவோம். அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, சேஃபாக வந்துடும். வேணுங்கிறீங்க கால் பண்ணுங்கள். இந்த என்னுடைய தெளிவான வீடியோ வேணும்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட தெளிவான வீடியோ இருக்குது, அனுப்புகிறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? Okay, thank you.